ANTV இரவு 10 மணி செய்திகள். செய்திகள் வாசிப்பது கீதா. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட வையாவூர், குமாரவாடி மற்றும் கருணாகரச்சேரி ஊராட்சியில் இன்று செப்டம்பர் 4, 2025 உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் வையாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு காமராஜ் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஒன்றிய கழக செயலாளர் திரு சத்யசாய் அவர்கள் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்பட்டோர் மிகவும் பிற்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, 15 துறைகள் என 46 சேவைகள் அளிக்கப்பட்டன. இதில் அரசு அதிகாரிகள், கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், கருணாகரச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ரேவதி ஜானகிராமன், குமாரவாடி ஊராட்சி மன்ற தலைவர் திரு கண்ணன், குமாரவாடி ஊராட்சி செயலர் பிலால் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்கள் நீண்ட வரிசையாக நின்று கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். மேலும் மகளிர் உரிமை தொகைக்கான மனுக்கள் அதிகளவில் அளிக்கப்பட்டது. மேலும் வீட்டு மின்சாரம் வேண்டி பெருமளவில் மனுக்கள் பெறப்பட்டது. வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டது. கர்ப்பிணி பெண்களுக்கு பரிசு பெட்டகம் வழங்கப்பட்டது. ஆண்களை விட பெண்களின் அளவு அதிகமாக காணப்பட்டது. முகாமில் பயன்பெற்றவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தங்களது நன்றியை தெரிவித்தனர். இச்செய்தியை தொகுத்து வழங்கியவர் செங்கல்பட்டு மாவட்டம் ANTV செய்தியாளர் திரு கபீர். உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV channel, இது உங்கள் சேனல்.